வணக்கம் தோழா தோழிகளே, அனைவரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எள் அதிகமாக சேர்த்து கொள்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி தான் நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. இதில் கருப்பு எள் தீமைகளும் வெள்ளை எள்ளு தீமைகளையும் தெரிஞ்சுக்க போகிறோங்க. எள்ளில் மூணு வகைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா செம்மை, கருப்பு, வெள்ளை அப்படின்னு மூணு வகை இருக்குது. எள் வந்து இந்தியா முழுவதுமே பயிரிடப்படுது படுவது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு தான் அதிகமாக ப நம்ம பயன்படுத்துகிறோம். எள்ளில் பல நன்மைகள் இருந்தாலும் இதை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ளும் போது உடலில் ஒரு சில தீமைகளும் வரதான் செய்யுதுங்க. எள்ளில் பலவிதமான உணவுகள் செய்வாங்க. எள்ளு துவையல், எள்ளு மிட்டாய் அப்படின்னு பல உணவுகள் செய்வாங்க. இதை நாம் அடிக்கடி சாப்பிட்றதுனால உடலில் ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் அது அதிகமாக சாப்பிட்டு வந்தால் என்னென்ன தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நான் விரிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னா, அலர்ஜி பிரச்சனைங்க. எள்ளு வந்து பல பேருக்கு அலர்ஜி பிரச்சனையை ஏற்படுத்தும். எள்ளை நாம் டெய்லியுமே சாப்பாட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் செரிமான பிரச்சனைகள், மூக்கு ஒழுதல், கண் அலர்ஜி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி குடல்வால் தொற்று, குடல் புற்றுநோய், இதை வந்து எள்ளுனா அதிகமாக வந்து சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்படுங்க. எள்ளை வந்து சாப்பிடும்போது குடல்வாலில் தேக்கி கொண்டு அந்த இடத்துல தொற்றினை உண்டாக்கும். இதை வந்து இதை தவிர எள்ளை சாப்பிட்டா குடல் புற்றுநோய் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறது ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, எள்ளில் வந்து மலமிளக்கும் பண்பு இருக்குது. அதனால் எள்ளை மிதமான அளவில் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அதுவே வந்து எள்ளை வந்து அதிகமாக சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி எள்ளு வந்து கருச்சிதவை வந்து உண்டாக்கும். அதனால கர்ப்ப காலத்தில் எள்ளை சாப்பிட்றத தவிர்த்துடணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கர்ப்ப காலத்தில் முதல் மூன்று மாதத்தில் எள்ளை அறவே சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி எள்ளு வந்து அந்த விதைகளை வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால சருமம் சிவந்து போகிறது, அரிப்பு ஏற்படுதல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடும். எள்ளை அதிகமாக சாப்பிட்டா தூக்க உணர்வை வந்து ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பல ஆய்வுகளில் எள்ளை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் மார்பக புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்பக செல்களில் வளர்ச்சியை மேம்படுத்தும். எள்ளில் உள்ள கொழுப்புகள் மார்பக புற்றுநோயின் வளர்ச்சிக்கும் தொடர்புடையதுங்க. அதனால இந்த எள்ளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து குறைச்சிக்கோங்க.
ஒரு சிலர் வந்து இந்த எள்ளை வந்து சாப்பிட்றதுனுடைய நன்மைகளுமே இருக்குதுங்க. அதையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு வேளை வெள்ளை எள்ளு அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு தான் சாப்பிடணும். அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்குதுங்க. இந்த வெள்ளை எள்ளை நம்ம வந்து சாப்பிடும்போது என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னா, நம்மளுடைய வெள்ளை எள்ளில் மெத்தினோய்கள் அப்படின்னு இருக்குது. இது கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. வெள்ளை எள்ளை உணவில் சேர்த்துக்கொள்கிறது மூலமாக கல்லீரல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து வெள்ளை எள்ளில் கால்சியம், மெக்னீசியம், மாக்னீஸு, துத்தநாகம் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் இதை சாப்பிட்றது மூலமாக எலும்புகள் வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் எள்ளில் உணவு புரதம், அமினோ அமிலங்கள் இருக்குது. இது தசைகளை பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை பராமரிக்க உதவுதுங்க. அதே மாதிரி இதே எள்ளு வந்து எப்படி நமக்கு புற்றுநோயை உருவாக்குதோ அதே மாதிரி இந்த எள்ளை அளவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளை எள்ளில் வந்து ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்குது. இது புற்றுநோய் செல்களை வளர்வதை தடுக்குது. அதுலேயுமே குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய் இதெல்லாம் வந்து உள்ள புற்றுநோய்கள் வந்து செல்களை நீக்கிடுதுங்க. அதே மாதிரி வந்து வெள்ளை எள் வந்து உடலில் உள்ள கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்குது. வெள்ளை எள்ளில் மெத்தினோய்கள் வந்து இருக்குது. இது உடலில் கொழுப்பை சரியான அளவில் வைக்கிது. தினமுமே நாற்பது கிராம் வெள்ளை எள்ளை ரெண்டு மாதங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை சீக்கிரமாக இது கலைச்சி கரைச்சி எடுத்துரும். அதே மாதிரி வந்து வீக்கம் குறையணும். இந்த வெள்ளை எள்ளில் அலர்ஜி எதிர்ப்பு சக்தி இருக்குது. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை எதிர்த்து போராட உதவுது. எள் வீக்கத்தை குறைக்கும் தன்மை உடையதாக கருதப்படுதுங்க. அதனால இதை நீங்கள் வந்து அளவோட, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த எள்ளை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சரி, இப்போ வந்து ஒரு வேளை நீங்கள் கருப்பு எள்ளு வந்து சாப்பிட்றவங்களா இருக்கீங்க, எனக்கு கருப்பு எள்ளு தாங்க ரொம்ப பிடிக்கும், நான் அதை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த கருப்பு எள்ளு பொதுவாகவே நம்ம வீட்டு சமையல் அறையில் அதிகமாக காணப்படுற பொருட்களில் ஒன்று தான் இந்த எள்ளு. இதுக்கு இந்த எள் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது விதைகள்னு சொல்லுவாங்க. கருப்பு எள் பல ஊட்டச்சத்துக்களை கொடுத்துருக்குது. அது மாதிரி எள் மதிப்புமிக்க எண்ணெய் வித்து தாவரம்னு சொல்லலாம். எள் இந்தியாவின் அதிகளவு பயிரிடப்படும்னு ஒரு தாவரம்னு எல்லாருக்கும் தெரியும். கருப்பு எள்ளில் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த எள்ளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அப்படி பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு டைம் இல்லைன்னா டூ டைம்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அதே கருப்பு எள் வந்து நம்ம அன்றாடம் உணவில் கலந்து சாப்பிட்டு வரதுனால உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகள் தடுக்க முடியும். இரத்த கருப்பு எள்ளில் வந்து மேக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால அது ரத்த அழுத்த பிரச்சனையை சரி செய்யுது. கருப்பு எள்ளு வந்து சாப்பிட்டு வந்தால் ரத்த அழுத்தத்தை சீராக வைத்து கொள்ளவும் இது உதவுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு எள்ளை செரிமான கோளாறுகளை சரி செய்ய உதவுது. இந்த கருப்பு எள்ளில் நார்ச்சத்து, பாலி கொழுப்பு அமிலங்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இது செரிமான பிரச்சனைகளில் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பாதிப்புகளை சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு எள் வந்து பார்த்திங்கன்னா குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் உதவுதுங்க. அதே மாதிரி இந்த கருப்பு எள் விதைகளில் பைப்டிக் அமிலம், மேக்னீசியம் அப்படிங்கிறது பைட்டோ கெமிக்கல்ஸு அதிகமாக இருக்கிறதுனால இது உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்குது. இந்த கருப்பு எள் புற்றுநோய் செல்களை அழிக்கும் தன்மையை கொண்டுள்ளது. அதனால் கருப்பு எள்ளு அன்றாடம் சாப்பிட்டு வர்றதுனால புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தையும் இது தடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து கருப்பு எள் வந்து சுவாசம் சம்மந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்ய உதவுது. இதில் மேக்னீசியம் அதிக அளவு காணப்படுவதனால கருப்பு எள் சுவாச மண்டலத்தில் ஏற்படும் கோளாறுகளை சரி செய்யுது. ஆஸ்துமா பாதிப்பு உள்ளவங்க இந்த கருப்பு எள்ளை அன்றாடம் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நல்ல பயன் அளிக்குதுங்க. அதே மாதிரி இதய பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களும் சரி, அல்லது இதய பிரச்சனை வரக்கூடாதுங்கிறவங்களும் கருப்பு எள்ளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற கொழுப்புகளை வந்து குறைக்க உதவுது. கருப்பு எள் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இது வந்து இதய கோ கோளாறுகள் வருவதை தடுக்குது. இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களை தடுத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நீங்கள் இதய பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் டெய்லியுமே ஒரு எள்ளு உருண்டை சாப்பிடலாம். அல்லது வந்து எள்ளில் வந்து ஒரு அளவுக்கு லிமிட்டாக வந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியப்படும். இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.